வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி ஏழு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பன்னிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை, முக்கியமான செய்திகளை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், சிரார்த்த திதியானது திதித்வயம். இந்த திதித்வயம் பற்றி நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை சென்று பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதைவிட மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்றைய தினம் மகாலய பட்சத்தில் ஐந்தாம் நாள் ஐந்தாம் நாளாக இருக்கும் பொழுது மகாபரணி புண்ணியகாலம், விசேஷமான புண்ணியகாலம். நமது சேனலிலே மகாலயபக்ஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகாபரணி புண்ணியகாலம் என்ற தலைப்பிலே மிக மிக துல்லியமாக விளக்கமாக பதிவிடப்பட்டு இருக்கின்ற வீடியோ பதிவானது போடப்பட்டு இருக்கின்றது. அனைவரும் அந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் மகாலயபக்ஷம் ஐந்தாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் இருபத்தி ஏழு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியக்கூடிய நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய, அதாவது சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாகவும் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி பத்தொம்போது நாழிகை நாற்பத்தி இரண்டு வினாடி. பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிராத்த திதியானது திதி துவயம் பஞ்சம்யாம் பஞ்சமி மற்றும் மற்றும் ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சூராரிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே கிருஷ்ணபக்ஷ பஞ்சம்யாம் பஞ்சமி மற்றும் ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பஞ்சமி மற்றும் ஷஷ்டி திதி ஆகிய இவ்விரு திதிகளில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கும் தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதற்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஏன்னா இது ஆவணி மாதமாச்சே, ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் தானே எங்கள் தாயாரோ தகப்பனாரோ இந்த பஞ்சமி திதியிலும் சஷ்டி திதியிலும் இறந்து போயிருக்கா. ஆனால் நீங்கள் என்னடான்னாக்கா புரட்டாசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை இப்போ போய் பண்ண சொல்கிறேன், இது வரைக்கும் நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து நீங்கள் சரியாக சொல்லலை அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். கிடையாது, இதுதான் உண்மை. இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது சிரார்த்த திதிக்கு மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் சந்திர பகவானாகப்பட்டவர் அமாவாசை என்று மறுதினம் வளர்பிறையாக இருப்பதால் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது. ஆகவே சிரார்த்த திதிக்கு மட்டும் இதைத்தான் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அபபரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் இருபத்தைந்து நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடி. மாலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகா நட்ச கிருத்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஆவணி மாதத்தில் அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் மகாலயபக்ஷம் ஐந்தாம் நாள். மகாலயபக்ஷத்தில் மகாபரணி புண்ணியகாலம். மகாலய சிரார்த்தம் திதித்வயம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சமி மற்றும் சஷ்டி திதி. இன்றைய ராகுகாலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று மகாலயபக்ஷம் ஐந்தாம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம், சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்ப ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை பத்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்ரா நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரவு பத்து மணி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்ரா நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு பத்து மணி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை இன்று அதிகாலை மூன்று மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.